Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்ம பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ல லோன் எடுக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி லோன் எடுக்கும் பொழுது ஒரு அப்ளிகேஷன் நல்லதா கெட்டதா அப்படின்றத நம்ம ரொம்ப எளிமையா எளிய முறையில கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு அப்படி அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ரொம்ப தெளிவா எளிமையா நான் சொல்லியிருக்கேன். அதே போல இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் நாலேஜ் பர்பஸ்க்காகவும் மட்டும் உருவாக்கப்பட்டது. இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. நான் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரும் கிடையாது. இது செபி ரிஜிஸ்டர்டா நானு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் செபி ரிஜிஸ்டர்ட் அப்படின்றது கிடையாது. சரி, ஓகே, இதெல்லாம் ஏன் இங்க சொல்ற அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஃபினான்ஷியல் வீடியோ பண்ணும் பொழுது நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் பதிவு பண்ணணும். அதுதான் வந்துட்டு ஒரு நியாயமான விஷயம். ஸோ இதை நம்பி வரக்கூடிய மக்கள் அப்படின்றது நிறைய யூடியூப் சேனல் நான் பார்த்துருக்கேன். இதை பத்தி பெருசா அவங்க எக்ஸ்பிளைன் பண்றதே கிடையாது. இப்போ நான் ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றதுல என்னென்ன விஷயங்கள் நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுருக்கமா நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன், அதுக்கப்புறம் ஆறு பாயிண்ட் கொஞ்சம் விரிவா நான் சொல்றேன். சுருக்கம் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளே ஸ்டோர்ல அப்ளிகேஷனை வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னா பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷனை நம்ம ஆளுங்க டெவலப் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர்ட், அதாவது ஆர்பிஐல ரிஜிஸ்டர்டு, என்பிஎஃப்சி ரிஜிஸ்டர்டா அப்படின்றத பார்க்கணும். அன்னெசரி பெர்மிஷன் அவங்க கேட்கறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் சார்ஜஸ் எல்லாமே, அதாவது லேட் பேமெண்ட், பெனால்ட்டி இதெல்லாம் சார்ஜஸ் எல்லாமே, இன்ட்ரெஸ்ட் இதெல்லாமே கிளியரா இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ரீசெண்டாக சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை நம்ம படிச்சு பார்க்கணும். அதே போல ப்ராப்பரா வெப்சைட் இருக்கா, அந்த வெப்சைட்ல கஸ்டமர் கேர் இருக்கா, அது வந்துட்டு வெப்சைட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சரி, சுருக்கமா பார்த்துட்டு இல்லைங்களா, இப்போ விரிவா பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஏன் பிளே ஸ்டோர்ல வெரிஃபிகேஷன் பண்ணோம்னா அந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இருக்கான்றதை நம்ம முதல்ல போய் பார்க்கணும். Because நம்ம ஒரு லிங்க் வந்த உடனே அந்த லிங்கை பார்த்துட்டு ஓகே இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நம்ம லோன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த லிங்கை மட்டுமே கிளிக் பண்ணி லோன் எடுக்கக்கூடிய மக்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், அந்த அப்ளிகேஷன் ஸோ யாரு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிளே ஸ்டோர்ல இருக்கிறாங்கன்னா பிளே ஸ்டோர் அப்படின்றது அந்த அப்ளிகேஷனை முதல்ல தரவரிசை படுத்திட்டு தான் உள்ள விடுவாங்க. அப்படி தரவரிசை படுத்திட்டு உள்ள விடுறதுலயே இங்க நிறைய பஞ்சாயத்து அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு. அப்படின்ற பட்சத்துல எப்படி பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷனை நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது அப்ளிகேஷன் அப்படின்றது அதாவது ரிஜிஸ்டர்டா, ஆர்பிஐ ரிஜிஸ்டர்டா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆர்பிஐ ரிஜிஸ்டர்ட் அப்படின்னா பிளே ஸ்டோர்லேயே அவங்க அபவுட் ஆப்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க, நாங்கள் ஆர்பிஐ ரிஜிஸ்டர்டு என்பிஎஃப்சியில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த ரிஜிஸ்டர்ட் பேரை நம்ம ஆர்பிஐ வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்டாக பார்க்கணும். Because சின்ன மறு வச்சுக்கிட்டு கெட்டப் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு இது ஆர்பிஐ ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டுலாம் உள்ள வருவாங்க. அதனால கவனமா இருங்க.
அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது தேவையில்லாத, அதாவது நம்ம கிட்ட இருந்து ஆக்சசரிஸ் கேட்கக்கூடாது, ஆக்சஸை கேட்கக்கூடாது, ஆக்சசரிஸ்ன்ற பாருங்க, ஆக்சஸை கேட்கக்கூடாது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கேலரி, கான்டாக்ட் லிஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருங்க லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், கான்டாக்ட் ஆக்சஸ், கேலரி ஆக்சஸ், அப்புறம் லொகேஷன் ஆக்சஸ், கால் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் மைக்ரோஃபோன் அப்படின்றது. இந்த மாதிரி ஆக்சஸ் அப்படின்றத கேட்கக்கூடாது. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ஃபைல் மேனேஜருக்கான ஆக்சஸ் அப்படின்றதையும் அவங்க கேட்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக கான்டாக்ட் லிஸ்ட்டுக்கானதையும் கேலரியும் வச்சு அவங்க நம்மளைய ஹராஸ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நம்ம லோன் எடுத்திருக்கோம், நமக்கு தெரியாததா அப்படின்றது தான். சரி, ஓகே. அடுத்தது இதெல்லாம் நம்ம போய் பார்த்துடுறோமா? அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்றது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதனுடைய சார்ஜஸ் எல்லாமே interest rating, late payment charges, penalty இதெல்லாம் கிளியராக கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பாருங்க. இப்போ நீங்க ரிங் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ரிங் அப்ளிகேஷன் நீங்க கொண்டு வரேன். ரிங் அப்ளிகேஷன்ல நீங்க போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல கிளியரா மென்ஷன் பண்ணி வச்சிருப்பாங்க, லேட் பேமெண்ட்க்கு நாங்கள் இவ்வளோ சார்ஜஸ் பண்ணுவோம். அவன் எழுநூத்தம்பது ரூபா தான் அதிகமாக தான் வாங்குறான், அதையும் மென்ஷன் பண்ணி வச்சிருப்பான். ஸோ நாங்கள் இவ்வளோ தான் வாங்குறோம், இதுக்கெல்லாம் ஓகேனா நீங்கள் ஓகே தாராளமாக லோன் எடுத்துக்கோங்க அப்படின்றது வந்துட்டு அவன் தெளிவாக அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி வச்சிருக்கான். Because நம்ம என்ன பண்றோம்னா அவன் தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டான், அதையும் நம்ம மீறி நம்ம போய் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நம்ம வந்துட்டு ரிங் அப்ளிகேஷன் லோன் எடுத்ததை பற்றி போட்டிருந்தோம். அதை பற்றி போடும்போது நிறைய பேர் கீழே கமெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவன் வந்துட்டு வட்டி அதிகமாக வரான், லேட் பேமெண்ட் அதிகமாக வரான் அப்படின்ற மாதிரி ஸோ போட்டிருந்தாங்க. அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன் நான். அப்போது நிறைய பேர் வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் அபவுட் ஆப்ஷனில் போயிட்டு இந்த அப்ளிகேஷனோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டீட்டெயிலையும் போயிட்டு ஸோ இந்த அப்ளிகேஷன் எவ்வளோ வட்டி வாங்குறாங்க, லேட் பேமெண்ட் ஆனால் என்ன சார்ஜஸ் வாங்குறாங்க, செக் பவுன்ஸுக்கு என்ன சார்ஜஸ் அப்படின்றது நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்ட்லாம் இவங்க எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயிலாம் பார்க்கறதே இல்லை அப்படின்றத அந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, அதனால நம்ம அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது தான். ஓகே, இப்போதான் நம்ம மெயின் ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் அப்படின்றத நம்ம கம்பல்சரி பார்க்கணும். பிளே ஸ்டோர் ஆர் கூகுளில் இவங்க வந்துட்டு அதாவது டீட்டெயில் இருந்துச்சுன்னா அங்கேயும் நம்ம போய் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பார்க்கணும். அதில் கிரிட்டிக்கல், மோஸ்ட் ரெலவெண்ட், அதுக்கப்புறம் நமக்கு நியூவெஸ்ட் அப்படின்ற மூணு இதுலையுமே நம்ம போய் செக் பண்ணி பார்க்கணும். அந்த மூணு இதுலையுமே ரீசெண்டாக ஒரு ஆறு மாசத்துக்கு என்ன வந்துட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றது. இன்னும் ஒரு அட்வான்ஸ் ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரீசெண்டாக இருக்க மூணு மாசம் ஆறு மாசம் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா அந்த அப்ளிகேஷன் மேலே நீங்க சந்தேகப்படணும். அந்த அப்ளிகேஷன் யார் என்ன அப்படின்றதுல சந்தேகம் உங்களுக்கு கம்பல்சரி வரணும். ஏன்னா ரீசெண்ட் அப்ளிகேஷன்ல தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு.
ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் ரொம்ப வருஷமா இருக்கிறதா இருந்தாலும் ஒரு மூணு மாசமா நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அதாவது ஒரே ரிலேட்டடா என்ன வந்திருக்கு. இப்போ ஏழு நாள் அப்ளிகேஷன்னா இவன் ஏழு நாள் அப்ளிகேஷன் ஏழு நாள் அப்ளிகேஷன் நிறைய ரிவ்யூஸ் வந்திருக்கும். அதே போல இவன் வந்து ஃபோட்டோஸ் அனுப்புறான், தப்பான ஃபோட்டோஸ் அனுப்புறான், தான் பணம் கட்டியும் பணம் கட்டலன்னு சொல்றான், பணம் கட்டி திரும்ப திரும்ப கேட்கறான், இவனுக்கு தெரிஞ்சு எல்லாமே பண்றான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தவறான புகைப்படங்களை சித்தரிச்சு அனுப்புறான் அப்படின்ற மாதிரி நிறைய ரிலேட்டடா ஒரே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கவனமா இருந்துக்கோங்க. சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் நம்ம ரொம்ப பார்க்கணும். ப்ராப்பர் வெப்சைடு, அப்புறம் customer care, contact number, mail I D இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி பார்க்கணும். எதுக்கும் ஒரு தடவை கால் பண்ணி பாருங்களேன், ரெஸ்பான்ஸ் பண்றாங்களா என்னன்றதை செக் பண்ணி பாருங்க, மெயில் அனுப்பி பாருங்க, அது ஒரிஜினல் மெயில் ஐடி அப்படின்றத. ஏன்னா நான் என் இஷ்டப்படி வந்துட்டு நான் வந்துட்டு Viswanathan at dot in at வந்துட்டு லோன் ஆப் அப்படின்ற மாதிரி நான் என்ன வேணா என் இஷ்டத்துக்கு மானே தனியாக பொன்மானே மாதிரிலாம் வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு மெயில் பண்ணி பாருங்க, ரிப்ளை வருதா அப்படின்றத பாருங்க. கண்டிப்பா அது ஒரிஜினல் ஆத்தரைட் அப்படின்ற பட்சத்துல நீங்க மெயில் அப்படின்னா மெயில்ல நீங்க இந்த மாதிரி அனுப்பி கேட்கலாம். அதாவது எனக்கு இந்த டாக்குமெண்ட் இருக்கு, இதை வச்சு எனக்கு லோன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நீங்க அந்த மாதிரி கூட மெயில் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு செக்கிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நீங்க அப்படி வந்து பார்க்கலாம். திட்டிக்கிட்டு போடாதீங்க, அது பெரிய பிரச்சனை அப்படின்றத கொண்டு வந்து கொடுத்துரும். அண்ட் அதே போல கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணி நீங்க இது போல வந்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன், எனக்கு நீங்க வந்துட்டு இது கொடுங்க, அதாவது வந்துட்டு இந்த டீட்டெயிலை வச்சு என்னால் லோன் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி டீட்டெயில் ரிவ்யூ கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஸோ ஃபர்தராக ஒருவேளை இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. இதுல குறிப்பா வாட்ஸ்அப்ல மட்டும் வாங்க, சோசியல் மீடியாவில் மட்டும் வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அதை எதையும் நம்பாதீங்க அப்படின்றது தான். வெப்சைட் அப்படின்றது நீங்க பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், இது ஒரு ரிஜிஸ்டர்டா இல்லை அன்ரிஜிஸ்டர்டா இல்லை டுபாக்கூரா அப்படின்றத ஈஸியாக உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ரிஜிஸ்டர்ட் அப்படின்றது நீங்க ஸ்க்ரோல் டவுன் பண்ண பண்ண ஒவ்வொரு டீட்டெயிலையும் போடுவாங்க. இப்போ ரிங் எடுத்துக்கோங்க, நாங்கள் என்ன லோன் கொடுக்குறோம், என்ன மாதிரி கொடுக்குறோம், எங்கள்கிட்ட என்ன கஸ்டமர் இருக்காங்க, எங்களுக்கு என்னென்ன அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்ற எல்லாவற்றையும் அதில் போடுவாங்க. அவார்டு கிடைக்காத அப்ளிகேஷன் அப்படின்றது நாங்கள் இந்த மாதிரி லோன் கொடுக்குறோம், இத்தனை கேட்டகரியில் லோன் கொடுக்குறோம், இவ்வளோ கஸ்டமர் பாருங்க எங்களுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டகரிஸ்ல அவங்க வந்துட்டு ஒரு லிஸ்ட் அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரே ஃபாரின் ஃபோட்டோ இருக்கும், இல்லை சம்திங் வந்து ரிஜிஸ்டர்டே இல்லாத அப்ளிகேஷன், ஃபாரின் ஃபோட்டோ சம்மந்தமே இல்லாத ஃபோட்டோ அப்படின்றத உள்ள போட்டு நாங்கள் லோன் தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரேண்டமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது தான் அந்த வெப்சைட் அப்படின்றதுல இருக்கும். இதை பார்த்தாலே நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அண்ட் அதே போல ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றத நீங்க வந்துட்டு அதை செக் பண்ண முடியும். அஃபிஷியல் டொமைனை வந்துட்டு நீங்க செக் பண்ண முடியும். ஸோ இது நல்லதா கெட்டதான்றது இணையதளம் நிறையா இருக்கு, அதில் நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. லோன் எடுக்கிறது அப்படின்றது நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் ரொம்ப சின்ன விஷயம், சாதாரண விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். Because அது சாதாரண விஷயமா மாறிட்டு இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய ஆவணங்களாகப்பட்டது அது மிகவும் சென்சிட்டிவானது, மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம அப்படியே எடுத்து அனாமதா தாரவாத்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது தாங்க இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம ஒரு மொபைல் எடுக்க போறோம், இல்லை ஒரு சாப்பாடு சாப்பிட போறோம், அந்த கடை நல்லா இருக்கா, எப்படி இருக்கு, அதனுடைய ரிவ்யூ என்ன, அதுல பரோட்டா நல்லா இருக்குமா, சிக்கன் குருமா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் கேட்கறோம் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக நம்ம இதையும் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆவணங்களை கொடுக்குறோம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவங்க கூட நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பில்ட் ஆக போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றது. ஒரு அப்ளிகேஷன் நல்லதா கெட்டதா ஆபத்தானதா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.